தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். திமுக ஆட்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படின்றது தான் வந்து எல்லாரோட ஆசையாகவும் இருக்கிறது அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அதே சமயத்தில் இல்லை திமுக அரசு வேணும் அப்படின்றதுல வந்து நிறைய பேர் ஆர்வமாகவும் இருக்காங்க. பட் இருந்தாலும் அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்னு சொல்கிறது வந்து ஜாஸ்தி ஆகிக்கிட்டே தான் போகுது. அதை வந்து எப்படியாவது வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் வந்து பல நல திட்டங்கள். இப்போ பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் உலகம் உங்கள் கையில் அப்படின்னு சொல்லி மடிக்கணனி, அதுக்கப்புறம் நம்மளோட முதல்வர் என்ன திருப்பியும் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா பொங்கலுக்கு முன்னாடி ஒரு நல்ல நியூஸ் பெண்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பலவித சலுகைகளை கட்டவிழ்த்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஆனால் அதையும் தாண்டி அதையும் தாண்டி அந்த ஆன்டி ஆன்டி இன்கம்பன்சி அந்த அந்த கோபம் இருக்கு இல்லையா, திமுக ஆட்சி மேலே இருக்கிற அந்த கோபம் வந்து கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. மிகப்பெரிய ஒரு கோபத்தில் தான் மக்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுல வந்து திருப்பியும் எனக்கும் அதில் மாற்று கருத்து கிடையாது. அந்த கோபத்துக்கான ரீசன் என்ன அப்படின்றதே நம்ம வந்து என்னோட அஞ்சு ரீசன்ஸ், நான் வந்து சர்வே பண்ண விஷயத்தில் என்னோட அஞ்சு ரீசன்ஸ் என்ன அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா நான் வந்து அடுக்க போகிறேன். அந்த அடுக்கிற விஷயத்தில் உங்களுக்கு தெரியும், அதில் வந்து ரொம்ப முக்கியமாக இருந்தது வந்து ஒன்று வந்து இந்த government employee old pension scheme. அதை வந்து இப்போதைக்கு ஓரளவுக்கு ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. பட் அது அது வந்து எனக்கு வந்து ஏழாவதோ எட்டாவதோ தான் இருந்துச்சு. ஏன்னா அது கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒண்டி தான் அஃபெக்ட் ஆகும் இல்லையா? ஸோ அதை தாண்டி நான் எனக்கு என்னோட ஃபைவ் ரீசன்ஸ் என்ன அப்படின்றத வந்து நான் வந்து எடுத்து சொல்கிறேன். முதல் ரீசன் என்ன அப்படின்னா வந்து இந்த மின் கட்டணம். மின் கட்டணம்ன்றது வந்து நமக்கு எல்லாருக்கும் பார்க்குறோம். ஜென்ரலாக ஐநூறுரூபா பே பண்ணிட்டு இருக்கிறவங்க இன்றைக்கி வந்து ஆயிரம் ஆயிரத்தி இரநூறுபா வந்து பே பண்ணுறாங்க. சரி, ஓகே. அதாவது வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா வந்து காலம் மாறிட்டுருக்கு, அதுக்கேற்றபடி செலவுகளும் கவர்மெண்ட்டுக்கு ஜாஸ்தியாகுது, அதனால் வந்து ப்ரைஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு கூட நம்ம வந்து சொன்னாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஸ்லாப் சிஸ்டம் தானே. முதல் சில வாட்ஸுக்கு வந்து குறை குறைந்த காசுகளும் கொஞ்சம் கொஞ்சம் மேலே ஜாஸ்தியாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண நம்மளோட அந்த அந்த பேமெண்ட் விகிதம், அதாவது வந்து ஒரு முப்பது வாட்டோ அறுபது வாட்டோ இது மேலே யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஐம்பது காசுலேருந்து அறுபது காசு, அதுக்கப்புறம் அது அந்த மாதிரி வந்து அந்த ஸ்லாப் சிஸ்டமில் இருக்கிற போது ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம வந்து தான் வந்து கணக்கெடுப்பு எடுக்கிறாங்க. அப்போ ரெண்டு மாதம் அப்படின்னும்போது நேச்சுரலாக நீங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, வீட்டில் உபயோகப்படுத்துகிற பொருட்கள் எலக்ட்ரிசிட்டியோட விலை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது ரெண்டு மாதத்துல டப்புன்னு மேலே வந்துடும் இல்லையா? இப்போ நூறு இந்த நூறு what use பண்ணுறதுக்கு ஐம்பது காசு அப்படின்னா, நூறு வாட்டுக்கு மேலே எண்பது காசு அப்படின்னு வந்துச்சுன்னா, நீங்கள் ஒன்று ஒன்றே கால் மாதத்துலேயே நூறு வாட்டு நீங்கள் வந்து வந்துடுவீங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கிற அந்த மீதி இருக்கிற அந்த பதினெட்டு நாளோ பதினஞ்சு நாளோ இல்லாட்டா ஒரு மாதமோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஜாஸ்தியாக தானே காசு கொடுக்கணும். அவங்க வந்து முதல்ல என்ன சொன்னாங்க, எவ்ரி மந்த் நாங்கள் ஒவ்வொரு மாதமும் அந்த அந்த மின் கட்டணம் எவ்வளோ அப்படின்றத வந்து நாங்கள் ரீடிங் எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க இனிஷியலாக. அப்படி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நூறு வாட்டை தாண்டவே மாட்டீங்களே. நீங்கள் எப்போ நூறு வாட்டை தாண்டுவீங்க அப்படின்னா வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி எடுத்தால் தான் அப்போ நீங்கள் வந்து ஜாஸ்தியாக நீங்கள் வந்து உபயோகப்படுத்துவீங்க. உங்களோட அந்த த்ரெஷ்ஹோல்டை நீங்கள் தாண்டிடுவீங்க. தாண்டும் போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா வந்து நீங்கள் வந்து ஜாஸ்தியாக பே பண்ணுற மாதிரி வருது. மின் கட்டணத்தை ஜாஸ்தியும் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து அந்த ரெண்டு மாதத்துக்கு எவ்ரி மந்த் எடுக்கிறேன்னு சொன்னதை அவங்க எடுக்காமல் இருக்கிறாங்க. இது முதல் ரீசன். மக்கள் ஏன்னா ஒரு ஒரு பேசிக்காக இப்போ வந்து கொஞ்ச நாளில் இன்னைக்கு இப்போ வந்து ஜனவரி பிப்ரவரி மார்ச்சுக்கு அப்புறம் வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிடும். இப்போ வெயில் கொளுத்த ஆரம்பிக்கும் போது எல்லாருமே ஃபேன் யூஸ் பண்ணுவாங்க. ஏதோ கொஞ்சம் வந்து எல்லாருமே ஏசியும் கொஞ்சம் வாங்குவாங்க. ஏன்னா வெயில் தாங்க முடியாது அப்படின்னும் போது வயசானவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஏதோ கொஞ்சம் அப்படியே குளிர் சாதனம் ஏதாவது கொஞ்சம் யூஸ் பண்ணா பண்ணான்னா இப்போ கரண்ட்டு வந்து ஜாஸ்தி ஆகிட்டே தானே போகும். இப்போ என்ன பண்ணணும், மாதம் மாதம் எடுத்தால் தானே ஓரளவுக்கு வந்து அவங்களாலையும் அந்த கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாத அளவுக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறது எந்த வகையில் நியாயம்? சொன்னதை செய்யணும் இல்லையா? இல்லையா சொல்லாதீங்க. செந்தில் பாலாஜி அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. அதுதான் வந்து ரொம்ப க கஷ்டமாக இருந்தது. அதை அதை தாண்டி இப்போ அவர் மினிஸ்டராக இல்லை. அவர் வந்து அவர் என்னெல்லாமோ சொன்னார், ஆனால் வந்து எதுவும் பண்ணலை. அதே தான் மிஸ்டர் stalin உம். இந்த விஷயம் வந்து மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக அமையப்போகுது. அவங்களோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் நிச்சயமாக ஒரு ப்ராப்ளமாக க்ரியேட் பண்ண போகுது அப்படின்றதுலேயும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ரெண்டாவது என்ன அப்படின்னு வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்றது வந்து நம்ம சமத்துவம் அப்படின்னு நம்ம பேசுகிறோம், சமூக நீதியும் பேசுகிறோம். சமத்துவமும் சமூக நீதியும் நீங்கள் வந்து எங்கே வந்து கடைசியில் வந்து முற்றுப்புள்ளி எங்கே வந்து நடக்குதுன்னா எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்றது தானே. அப்போது இந் நம்மளோட தமிழ்நாட்டில் எவ்வளோ கம்யூனிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ ஜாதிகள் இருக்குது, அந்த ஜாதிகளோட கணக்கெடுப்பு எடுத்து அவங்களுக்கு உரிய ரெப்ரசன்டேஷனை நம்ம கொடுக்கணுமா இல்லையா?
அதை நம்ம வந்து பண்ணுறோன்னு சொன்னோமா இல்லையா? இன்றைக்கி வந்து நீங்கள் ஏன் பண்ணலை அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் பண்ண முடியல அப்படின்ற மாதிரி சொல்கிறீங்க. பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ ஒரு பாலிசி கொண்டு வந்து அவங்க வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதை எடுக்க அதுவும் எலெக்ஷன் கிமிக்ஸாக இல்லாட்டினா வந்து அவங்க நிச்சயமாக எடுக்க போகிறாங்களான்ற ஒரு இந்த ஒரு கோட்பாடு இன்னும் தெரியல. பட் இருந்தாலும் வந்து எடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஓரளவுக்கு எடுப்பாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். பட் அதையும் தாண்டி இதை வந்து அவங்க பண்ணியிருக்கணுமா? இது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து அவங்க பண்ணுறேன்னு சொன்னது தானே. அவங்க பண்ணுறேன்னு சொன்னதை ஏன் பண்ணலை? <laughs> ரொம்ப அநியாயமாக இருக்குல்ல இது கேட்குறதுக்கு. ஏன்னா எத்தனையோ சமூகங்கள், எத்தனையோ ஜாதிகள் எல்லாம் வந்து உரிய அங்கீகாரம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் நம்ம கிடைக்கணும்னா எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் அமௌண்ட் அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த சலுகைகள் போய் சேருதா? அது கவர்மெண்ட் ஜாபாவாக இருக்கட்டும், வேற எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அவங்களுக்கு உரிய சலுகைகள், உரிய உரிமைகள் போய் கிடைக்கணும் இல்லையா? அது கிடைக்குதா இல்லையா எதுவுமே தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க எடுக்கிறேன்னு சொன்னாங்க, எடுக்கலை. அதுலேயே மக்கள் வந்து கொதிச்சு கொந்தளிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமையும் இருக்காங்க. ஸோ இது ரெண்டாவது பாயிண்ட். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரி உயர்வு, எங்கே பார்த்தாலும் வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, வாட்டர் அதை குடிநீர் தண்ணீர் இது உயர்வு. அதாவது வந்து ஒரு நியாயமே இல்லாத ஒரு ஒரு அரசாக மாறிச்சு. அதிமுக பீரியட்ல இந்த மாதிரி வந்து வரி உயர்வெல்லாம் இல்லவே இல்லை. அவங்க வந்து ஓரளவுக்கு அதெல்லாம் கட்டுக்குள்ளே வச்சுருந்தாங்க. இவங்க இங்கே வந்து அப்படியே அடித்து தூக்குனாங்களே பார்க்கணும். அடித்து தூக்கி இப்போ சொத்து வரி உயர்வெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தலை சுற்றி நம்ம வந்து கீழே விழுற மாதிரி இருக்குது. இப்போ எங்களோட வீடுக்கு வந்து நாங்கள் வந்து பத்து மடங்கு கட்டுறோம். ஐநூறுரூபாயோ அறநூறுபாயோ கட்டிட்டு இருந்தோம். இப்போ வந்து மூவாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாயோ கட்டுறோம். இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? அப்போ ஏழைகள் என்ன பண்ணுவாங்க? நீங்கள் ஏற்றுங்க, வேணான்னு சொல்லலை, கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுறது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரே சமயத்தில் திடீர்னு நம்ம ஏற்றிட்டோம் அப்படின்னா ஒரு ஒரு அதாவது மிடில் கிளாஸ் பீப்புளில் எப்படின்னா ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்கிறவங்க, இந்த வருஷத்துக்கு இந்த மாதத்துக்கு இதுதான் பண்ண முடியும், இதுதான் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பட்ஜெட் போட்டு வாழ்கிறவங்க. அதை வந்து புரிஞ்சிக்காமல் நீங்கள் வந்து சடனாக நீங்கள் வந்து ஏற்றுறீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வரும் அப்படின்றத வந்து யாராவது வந்து யோசிக்கிறாங்களா? கவர்மெண்ட் யோசிக்குதா? கவர்மெண்ட்டுக்கு என்ன கவலை? அவங்க ஓகே, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த உடனே எடுத்து தூக்கி அடுறா மக்கள் தானே, அது ஏதாவது வந்து அவங்க வந்து கட்டுறேன்னா கட்டுறாங்க, கட்டலைன்னா நம்ம வந்து ஃபைனை போடுவோம், பெட்டிஷனை போடுவோம், கோர்ட் நோட்டீஸ் அனுப்புவோம். இப்படி தானே இருக்குது கவர்மெண்ட்டு. இன்றைக்கே வந்து எலக்ட்ரிசிட்டி வந்து இவ்வளோ உயர்ந்துருச்சு. ஒரு நாள் நீங்கள் கட்டலை அப்படின்னா வந்து ஃபியூஸை பிடுங்கிட்டு போய்ட்றான்ல.
சரி, ஓகே, அதுக்கு மேலே என்ன பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதனால் வந்து மூணாவது பாயிண்ட் வந்து சொத்து வரி உயர்வு. அடுத்தது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பால் பால் வந்து உயர்த்த மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. எல்லாத்தையும் நாங்கள் வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம், பால் விலை வந்து உயரவே உயராது. ஏன்னா வந்து அது அத்தியாவசிய பொருட்களில் ஒன்று, குழந்தைகள் குடிக்கிறது இல்லையா? ஸோ அவங்க என்ன சொன்னாங்க, இந்த வாட்டி ஏற்றினாலும் வந்து ரொம்ப கம்மியாக தான் ஏற்றுவோம், ஏற்றவே மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லி தான் அரசியலுக்கே வந்தாங்க, அந்த ஆட்சிக்கே வந்தாங்க. அவங்க வந்து அந்த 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 ப்ராமிஸ் எல்லாம் என்ன ஆச்சுன்றது தான் நமக்கு தெரியல. அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலை உயர்ந்து போச்சு. இதை வந்து லேடிஸ் வந்து நல்லா வந்து கவனிச்சிருக்காங்க. அவங்க நிச்சயமாக அவங்க ஒரு நல்ல உரிய ஆக்ஷன் எடுக்க தான் போகிறாங்க. அதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது. நிச்சயமாக ஆக்ஷன் இப்போ நல்ல ஆக்ஷன் இருக்கும் கவர்மெண்ட்டுக்கு, அப்படி தான் நான் வந்து பார்க்குறேன். எனக்கு கஷ்டமாக இருக்குது உண்மையாகவே. என்னடா இது அத்தியாவசிய பொருட்கள், அதாவது காய்கறிலேருந்து எலக்ட்ரிசிட்டிலேருந்து பால்லேருந்து மோருலேருந்து எல்லாத்தோட விலையும் அப்படியே வந்து ஏற்றி விட்டு டாப்பில் அதை வச்சுருக்கிறாங்க dmk கவர்மெண்ட். அதாவது வந்து நல்ல ஒரு சிந்தனையான ஒரு கருத்துக்கள் இல்லாத ஒரு கவர்மெண்ட்டாக இருக்குது. டாஸ்மாக்கை நம்பியே இருக்கிறதுனால தான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனைகள். டாஸ்மாக்கை விட்டு வெளியே வந்து அவங்க வந்து எப்படி இனோவேட்டிவாக நம்ம வந்து டாஸ்மாகோட அந்த நா நாற்பதாயிரம் கோடியோ ஐம்பதாயிரம் கோடி அந்த மாதத்துக்கு வரல அப்படின்னா வந்து துண்டு விழுந்து போயிடுது. அதனால மக்களை வந்து இன்னைக்கு இப்போ பொங்கல் வருது, நாலு நாள் ஓகே ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இந்த ஆயிரம் ரூபாய் எப்படிடா திரும்பி வாங்கலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்க. அதை விட்டு வெளியே வரணும். டாஸ்மாக்ன்றது வந்து ஒரு ரெவன்யூ கிரியேட்டிங் ஒரு சிஸ்டமாக இருந்தாலும் அதை நம்பி இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து என்னோட குறிக்கோளாக இருக்குது. ஏன்னா அதனால் வந்து சமுதாய சீர்கேடுகள் தான் ஜாஸ்தியாக நடக்குது. கொலை, கொள்ளை, அதுவும் கற்பழிப்பு, இதெல்லாம் வந்து எப்படி அமையுது அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா அதீத போதை, அதீத போதை. நம்ம என்ன பண்ணுறோம் நமக்கே தெரியாத ஒரு பட்சத்துக்கு போன ஒன்று தான் வந்து நடந்து போயிடுது. அதை வந்து அது அது அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸோ நம்ம சென்சஸ்க்கு வரும்போது க கை மீறி போயிடுது இல்லையா? சரி, ஓகே, ரைட்டு. அதான் பால் விலை உயர்வு. அது நாலாவது. Last but not the least என்ன அப்படின்னா வந்து மாணவர்கள் கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொன்னாங்க. கல்வி கடன் ரத்து பண்ண முடிஞ்சுதா? ஏன் வந்து பெரிய விஷயம் கிடையாது, இது ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட தானே இருக்குது. இதை வந்து நிச்சயமாக வந்து நம்ம வந்து சந்தேகமே இல்லாமல் ஸ்டேட் கவர்மெண்ட் நினச்சா வந்து ஒரு நல்ல விஷயமா நோக்கி அதை வந்து நம்ம வந்து கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம், அதை வந்து பண்ணிடலாம். ஆனால் வந்து கவர்மெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இல்லை. மாணவர்கள் கல்வி கடன் கல்வி கடன் ஏன்னா மாணவ செல்வங்கள் இப்போ எல்லாருக்குமே படித்து முடிச்சோன்னே வேலையும் கிடைக்கிறது இல்லை. அப்போ வேலை கிடைக்காதவங்க என்ன செய்வாங்க? ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? வேலை அவங்களுக்கு வேலை கிடச்சி அதுக்கப்புறம் அதுக்கப்புறத்துலேருந்து தானே அவங்க வந்து கல்வி கடனை வந்து அவங்களால வந்து இப்போ இது பண்ண முடியும். அதுவும் பண்ண முடியல. ஸோ மாணவர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இந்த அஞ்சு ரீசன் தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமாக இருக்குது dmk கவர்மெண்ட்டுக்கு. நிச்சயமாக இதனால் ஒரு படுதோல்வி அடைவாங்க அப்படின்றதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.